Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L eleven தான். என்ன பேச போகிறேன்னு நீங்கள் தான் ஏதாவது கபடி பற்றி பேசிட்டே இருங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு தமிழ் தலைவாஸ் வீடியோ வரணும். ஜாக்கிரதைன்னு நிறைய பேர் செல்லமாக கோச்சிக்கிட்டாங்க. எனிவேஸ், ஸோ நாங்களும் நிறைய விஷயங்களை அர அலசி ஆராய்ஞ்சு எடுத்துன்னு வரோம். உங்களுக்கு சீசன் எப்போ ஸ்டார்ட் ஆகும், எப்போ ஆக்ஷன் நடக்கும்னு நேற்றே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அஷன் குமார் ஏன் டீம் விட்டு போனாருன்னு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் அங்கே கொடுத்துடலாம். ரைட், இப்போதே நம்ம ரெடி ஆகுமே. ஏன்னா இன்னும் ஒரு மாதத்தில் எப்படி ஆக்ஷன் வந்துடும், அது தமிழ் தலைவாசுக்கு தெரியும். ஸோ நீங்கள் டைட்டிலே பார்த்துருப்பீங்க, நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியானா they are getting ரெடின்னு அர்த்தம் P K L லெவனுக்கு. அதுதான் அதோட இது. And Tamil Thalaivas is always active social மீடியாவில். மற்ற பன்னெண்டு டீம் டோர்னமெண்ட் நடக்கும் போதாகட்டும், நடக்காத போதுமும் ஆகட்டும், நடக்கும் போதான மற்ற டீம்லாம் அவங்க ஃபோட்டோஸ் போட்டுட்டு இருப்பாங்க, அதில் இது நடந்தது அது நடந்ததுன்னு. பட் தமிழ் தலைவர் டெய்லி ஏதாவது கரெக்டாக அது டைகருக்கா ஹுக்கும்னு சினிமா வருது, அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டு. அதே மாதிரி சிஎஸ்கே மேட்ச் நடந்தால் அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டு, எல்லா பண்டிகைக்கும் ஒரு ஹாப்பி விஷஸ் சொல்கிறதாகட்டும், பிஸியாக இருக்கிறாங்க அவங்க. ஃபேன்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணுங்க, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேன்ஸோட சென்டிமெண்ட் தெரிஞ்சு தான் அசோக் குமார் அஷன் குமாரே நவுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Because fans எல்லாருமே நிறைய பேர் அவங்க மேலே கோமா இருந்தாங்க, தமிழ் தமிழ் பிளேயர்ஸ்க்கு ஏன் சான்ஸ் கொடுக்கல, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், குவாலிஃபை ஆகலை, P K L நைனில் செமிஃபைனல் போன டீமாக இதுன்றதுனால எனக்கு கோவம் வருது. அதுதான் ரைட். இப்போ என்ன நான் பார்த்தேன்னு நான் சொல்கிறேன். அவங்களோட சோஷியல் மீடியா என்ன, ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டா ஆகட்டும், எக்ஸ் தளம் ஆயிடுச்சுல இப்போ ட்விட்டர், அதான் எக்ஸ் தளம் ஆகட்டும், ஏதாவது ஒரு போஸ்ட் வந்துகிட்டே இருக்குது. அண்ட் இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்ட்டு பார்த்தேன், உங்கள் ஸ்மைல் க்யூட்டாக இருக்குன்னு ஒரு எம் இது போட்டிருக்காங்க, மீம்ஸு. அதில் இவர் ஈரானியன் பிளேயரில் கபுல் தாங்கின்னு நினைக்கிறேன், அவர் அவர் தானான்னு சொல்லுங்கள், இல்லை வேறு யாரான்னு தெரியல. அவரை பார்த்து சொல்கிறாங்க, உங்கள் குழந்தை சொல்கிற மாதிரியும். த்ரோ பேக் தேர்ஸ்டேன்னு ஒன்று போட்டாங்க. அதில் தான் நிறையா அஜிங்கிய பவார் ரைடு எடுத்தது டபங் டெல்லிக்கு எதிராக, தமிழ் தலைவாஸ் டிஃபென்ஸு கூட நரேந்திர எட்டி பார்க்குறாரு அப்படி, அது மேட்ச் ஃபோட்டோ ஆகட்டும். கடைசி league match defenders versus Bengal டிஃபெண்டரோட photos கம்ப்ளீட்டாக பெங்கால் வாரியர்ஸுக்கு எதிராக. சரி, இதெல்லாமே நம்ம பார்த்தது தானே, இது ஏன் திரும்ப திரும்ப போடுறாங்கன்னு நினைப்பீங்க. நானும் நினச்சேன். பட் இதை ஏற்கனவே நம்ம பார்த்தாலும் அந்த சிக்ஸ் பாயிண்ட் ரைடு இன்னும் நம்ம மைண்ட்லேயே இருக்கும் பாருங்க. அதே இது தெலுங்கு டைட்டன்ஸ் எதிராக P K L நைனில் அதே மாதிரி பேக் கிக்கு ஒன்று கொடுப்பாரு மோஹித், யூபி யோதாக்கு எதிராக நாக் அவுட்டில், அதுவும் ஞாபகமாக இருக்கும். அதே மாதிரி தான் திரும்ப திரும்ப பார்க்கும்போது ஞாபகம் வருது ஞாபகம் வருதுன்னு ஆட்டோகிராஃப் பாட்டு தான் ஞாபகம் வருது. நல்லா இருக்குது, க்யூட் மட்டும் நம்ம மைண்டும் ரெஃப்ரெஷ் ஆகும். ஆ இப்படிலாம் பண்ணாங்க நம்ம பசங்கன்னு. ரைட், இன்னொன்று வந்து சிஎஸ்கே சம்மந்தமாக எப்போ என்ன போடுவாங்கன்னா, எப்போ பார்த்தாலும் அவங்க மேட்ச் நடக்கும்போது ஏதாவது ஒரு போஸ்ட் வரும். ரீசெண்டாக கூட மேட்ச் டே தோனி ஸ்டைலுன்னு நரேந்தர் ஸ்டம்பில் வச்சு நின்றுட்டு இருக்காரு சிஎஸ்கேக்கு பெஸ்ட் விஷயம் சொல்லி ரெண்டாவது மேட்ச் அப்போ கூட ஒருத்தர் இருக்கார். அப்புறம் மேக்ஸ் அது ஸ்கூல் கிளாஸ் ரூமில் நிறைய பேர் உட்கார வச்சுருந்தாங்க. நரேந்தர், அஜிங்க்யா பவார், மோஹித், ஒன் ஆர் டூ என்ஒய்பிலாம் உட்காந்துட்டு ஸ்கூலில் போர்டில் எழுதியிருக்காங்க பிஓவி அப்படின்னு போட்டாங்க. பிஓவின்னு என்னென்னு கேட்பீங்க, பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆமாம், பாயிண்ட் ஆஃப் வியூ. நம்ம வசனமே புரியலையேன்னு தமிழ்லையும். And you are in maths class அப்படின்னு போட்டிருக்காங்க, பிஓவின்னு கணக்கு இதில் இருக்குன்னு. யோசிப்பீங்க எதுக்கு இந்த மேக்ஸ் கிளாஸ்லாம் இதில் போடுறாங்கன்னு. கடைசி முப்பது செகண்ட் டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும் இந்த கணக்கு கால்குலேட் மைண்ட்லேயே பண்ணுறது கடகடன்னு. உதாரணத்துக்கு ஒன்று சொன்னால் அஜிங்க்யா பவார் எப்போ டக்குன்னு முடிச்சுட்டு வருமோ அங்கே முப்பது செகண்ட் வேஸ்ட் பண்ணிட்டு வந்தார், ஞாபகம் இருக்கா கடைசி ரைடு. அதே சமயத்தில் விஷால தான் இப்போல்லாம் கடைசியில் அனுப்புவாங்க. ஏன்னா அவர் தான் இதில் கால்குலேஷனில் மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கோம், முப்பது இருபத்தொம்பது இருபது இருபது எப்போ வரணும் எப்போ போகணுன்னு. ஸோ அதை ஒரு எலமெண்ட்ஸுக்கு தான் அந்த கிளா மேக்ஸ் கிளாஸ் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Presence of mind is very important. Kabaddi விளையாடும் போது மேக்ஸில் தானே ஒவ்வொரு செகண்ட் மேட்ட மில்லி மீட்டர் கணக்கில் தானே மேட்சை தோக்குறாங்க. ஏன்னா kabaddi is game of millimetres. அந்த மில்லி மீட்டர் உங்களுக்கு மேக்ஸில் தானே வருது. அதுதான் அதுக்காக தான் அதை ரெலவென்ஸில் போட்டாங்க. நல்லா இருந்தது பார்க்க. சிட்டிங் இன் கிளாஸ் ரூம் எல்லாரும் உட்காந்துட்டு அப்படியே போர்டை பார்க்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ. இது எதுக்கு சொல்கிறேன்னா இவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரீட்டைன் ஆகிடுவாங்க. அது ஒரு இது குறியீடுன்னு கூட வச்சுக்கலாம். அதை பற்றி நான் இன்னொரு வீடியோ எடுத்துகிட்டு வரேன், யாரை ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு. பட் அதை பார்க்குற வரைக்கும் இவங்கெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம், கண்டிப்பாக இவங்களை ரிட்டர்ன் ஆகும். ரிட்டர்ன் ஆகாத பிளேயர் எதுக்கு அங்கே கொண்டு வந்து வைக்கணும்? இன்னும் டெய்லி இது மாதிரி வந்துட்டு இருக்கும். நீங்கள் பார்க்கணுன்னா ஆக்சுவல் ஃபோட்டோ பார்க்கணும், நீங்கள் போய் பார்க்கலாம். அவங்க இந்த மூணு சோஷியல் மீடியா பேஜஸ் இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் போய் பார்த்தா அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நானும் தமிழில் போட்டிருக்கோம், பார்க்கலாம். அண்ட் கஷ்டமாக தான் இருக்குது நம்ம குவாலிஃபை ஆகாதது. நம்ம தவறுனால தான் குவாலிஃபை ஆகலை. எதிர் டீம் எதுவும் நம்மகிட்ட ஜெயிச்ச மாதிரி தெரியல, நம்ம செஞ்ச தப்பு தான். பாதியில் இவரை கூப்பிட்றது, நரேந்திர உட்கார வைக்கிறது, தமிழ் பிளேயர்ஸுக்கு சான்ஸ் கொடுக்கறதில்ல. சென்னை ஹோம் மேட்ச்சில் நாலு மேட்ச்சு தோத்துட்டு வந்து நிற்கிறோம். ஹோம் சப்போர்ட்டுக்கு அப்போ தான் மாசான முத்து அல்லூர் சதீஷ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். எனிவே நவர்தலஸ் இப்போ புது கோச் யார் யார் வருவான்னு உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். நானும் ஒரு வீடியோ போட்டேன் அடுத்த கோச் யாராக இருக்கும்னு. அது பார்க்கணும், இதே சேனலுக்கு போய் டக்குன்னு பார்த்துட்டு வந்துருங்க. அண்ட் இப்போதைக்கு தான் அவுட் சைடு ஆக்டிவிட்டீஸ். நம்ம பசங்க என்ன பண்ணுறாங்க, நான் ரெடி நீ ரெடியான்னு ஒரு பாட்டு இருக்கு. நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியா, அது மாதிரி தான் அண்ணன் வரவான்னு நம்ம லீவ் பாட்டு தானே வருது. எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எனக்காக கிரிக்கெட் வீடியோ நிறைய போட்டிருங்க. ஆர்சிபி விராட் கோலி பதில் போய் ஒரு லைக் போட்டு கமெண்ட் போட்ட டைம் கிடச்சா ஒரு கமெண்ட் போடுங்க. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிரிக்கெட் பிடிக்கலனாலும் இல்லை தெரியலனாலும் ரைட், அதுவும் வளரட்டுமே. அது நிறைய மேட்சஸ் இருக்குது வர்றதுக்கு. ரைட், இன்னும் டெய்லி ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக தமிழ் தலைவாசை பற்றி ஏதாவது ஒன்று எடுத்துன்னு வருவோம். ரைட், பொறுமை பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe. இல்லை சந்திக்கிறேன். Thank you so much.